நேற்று வெளியான பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வேதாரண்யம் அருகே உள்ள பஞ்சநதிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த இரட்டையர்கள் தேர்விலும் ஒரே மதிப்பெண்களை எடுத்த அதிசயம் நிகழ்ந்துள்ளது. பிளஸ் டூ தேர்வில் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்துள்ள பஞ்சநதிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த நிர்மல், நிகில் என்ற இரட்டையர்கள் ஒரே மதிப்பெண்கள் எடுத்த அதிசயம் நிகழ்ந்துள்ளது. இருவரும் தலா நானூற்று எழுபத்தி எட்டு மதிப்பெண்களை பெற்றனர். இதனால் இரட்டை சகோதரர்களின் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
டிகிரி முடிச்சுட்டு ஐஏஎஸ் ஆகலான்னு இருக்கோம். இவன் வந்து ஐபிஎஸ் ஆகலான்னு இருக்கான். நாங்கள் ரெண்டு பேருமே நானூற்றி எழுபத்தெட்டு தான் எடுத்திருக்கோம். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தான் சந்தோஷம் தான். கூட குறைச்சி எடுத்திருந்தா கூட கொஞ்சம் மனஸ்தாபம் வந்திருக்கும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுத்ததுனால எங்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தான்.
பஞ்சநதிக்குளம் மேலச்சத்தில் விக்டரி ஸ்கூலில் எல்கேஜி யூகேஜிலேருந்து ஒன்றாவே படித்து, ட்வின்ஸாக இருந்து ஒன்றா படித்து ஒரே மார்க்கு ப்ளஸ் டூவில் நானூற்றி எழுபத்தெட்டு மார்க் எடுத்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் மகள் நவீனா மொழிப்பாடம் தவிர மற்ற நான்கு பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று மொத்தம் ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் எடுத்து அசத்தியுள்ளார். இவர் கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆகிய பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளார். tamil மற்றும் ஆங்கில பாடங்களில் தலா தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்களை எடுத்துள்ளார். மாணவிக்கும் அவரது தந்தைக்கும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன.
tamil, இங்கிலீஷை தவிர மற்ற சப்ஜெக்டில் எல்லாம் சென்டம் எடுத்திருக்கேன். எங் எனக்கு இந்த அளவுக்கு மார்க் எடுக்க ஹெல்ப் பண்ண எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப thanks. அப்பா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்ஐயாக ஒர்க் பண்ணுறாங்க. அம்மா வந்து வீட்டில் இருந்து நான் என்னோடய படிப்புக்கு வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. இவ்வளோ மார்க் எடுத்து மார்க் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண என்னோடய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Next என்னோடய எய்ம் வந்து டாக்டர் ஆகி ஏழை எளிய மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை வந்து செய்யணுன்றது தான் ஆசை. அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நான் இனிமேல் பண்ண ஆரம்பிக்கணும்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மீன்சுருட்டி கிராமத்தில் ஹோட்டல் உரிமையாளரின் மகள் அஸ்விதா பிளஸ் டூ தேர்வில் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். பிளஸ் டூ தேர்வில் tamil பாடப்பிரிவில் தொன்னூற்று ஒன்பது, ஆங்கிலத்தில் தொன்னூற்றி எட்டு, கணக்கில் நூறு, இயற்பியலில் நூறு, வேதியியலில் நூறு, உயிரியலில் நூறு மதிப்பெண்கள் எடுத்த சாதனை மாணவிக்கு பெற்றோர்கள் மற்றும் கல்வி நிர்வாகத்தினர் இனிப்பு வழங்கி சால்வை அணிவித்து பாராட்டினர்.
என்னோட மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ். என்னோடய பேரண்ட்ஸ் வந்து சின்னதாக ஹோட்டல் தான் வச்சுருக்காங்க. கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. நானும் அவங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்கினதுக்கு வாங்கினதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. என்னோட ஆம்பிஷன் வந்து நீட் நீட் கிராஷ் பண்ணிட்டு டாக்டர் ஆகணும்னு ஆசை. கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு விருப்பப்படுறேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கத்தைச் சேர்ந்த தனியார் பள்ளி மாணவி சாய் தர்ஷினி மொத்தம் அறுநூற்றுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் எடுத்து மாநிலத்திலேயே இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த சாய் தர்ஷினிக்கு பள்ளியின் சார்பில் சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் உறவினர்கள் வாழ்த்தி மகிழ்ந்தனர்.
நான் ஆனந்தவல்லி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன். நான் வந்துட்டு க மாநில அளவில் இரண்டாம் மதிப்பெண் அடுத்து எடுத்திருக்கேன். என் மதிப்பெண் வந்துட்டு ஐநூற்றி த தொண்ணூற்றி ஏழு. நான் இந்த மதிப்பெண் எடுத்ததுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கேன். என் என் இந்த மதிப்பெண் எடுக்கிறதுக்கு என்னோடய பள்ளி ஆசிரியர்களும் என்னுடைய த என் பள்ளி த தலைமை ஆசிரியரும் என்னை அனைத்து ஆசிரியர்களுமே ரொம்ப நான் நல்லா மோட்டிவேட் பண்ணி அவங்க தான் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
சிவகங்கை அருகில் கூட்டுறவு பட்டியைச் சேர்ந்த நாகேஸ்வரி தெருவிளக்கில் படித்து பிளஸ் டூ தேர்வில் அப்பள்ளியிலேயே முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். தந்தை அழகர்சாமி கடந்த ஆண்டு உடல்நிலை சரியில்லாமல் உயிரிழந்த நிலையில் வறுமையான சூழலிலும் தாய் கலா மகளை தையல் தொழில் செய்து படிக்க வைத்துள்ளார். ஏழை மாணவியான நாகேஸ்வரி சிவகங்கை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து பள்ளியிலேயே முதல் மாணவியாக அறுநூற்றுக்கு ஐநூற்று இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து சாதித்துள்ளார்.
நான் வந்து அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சிவகங்கையில் படித்தேன். போன டுவெல்த்து முடிச்சதுல என் மார்க் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. நான் ஸ்கூல் டாப்பர். ஆனால் வந்து ஒரு கிராமத்துலேருந்து, கூட்டுவட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்து தான் படித்தேன். எங்கள் அம்மா தையல், ஃபார்மிங் இந்த மாதிரி நிறைய பண்ணி தான் என்னை படிக்க வச்சாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் எனக்கு tamil ரொம்ப பிடிக்கும். tamil ரொம்ப பிடிக்குன்றதுனாலே படிப்பு மேலே இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து தமிழில் நல்லா படிக்கணும். நிறைய போட்டி, ஸ்பீச் இந்த மாதிரிலாம் போய் நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். திரும்பவும் tamil படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. tamil படிக்கலாம்னு இருக்கேன்.
தமிழ்நாடு புதுச்சேரியில் சுமார் ஏழரை லட்சம் மாணவ மாணவிகள் எழுதிய பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டது. இதில் தேர்வு எழுதிய ஏழு லட்சத்து அறுபதாயிரத்து அறுநூற்று ஆறு மாணவ மாணவிகளில் ஏழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து ஆறு சதவீத தேர்ச்சியாகும். மாணவர்களை விட மாணவிகள் நான்கு சதவீதம் அதிக தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.